அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ஒரு ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஆவணி பதினைந்து, இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் ஆகஸ்ட் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று அஷ்டமி, அதேபோல் இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி வரை அனுசம், பின்பு கேட்டை. திதி இன்று இரவு பதினொன்று இருபத்தி ஏழு வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் வந்து இன்று முழுவதும் மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி பரணி. ராசி பார்த்தீங்கன்னா மேசம். சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த மேச ராசி மேச லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் பகை, தடங்கள், விபத்து, சண்டை சச்சரவு, கணவன் மனைவியுடைய பிரிவினை, வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட மோதல் போக்கு அனைத்தையும் ஏற்படுத்தும். அதனால் சந்திராஷ்டமம் இருக்கக்குள்ள எந்த ராசிக்காரங்களாலும் மிகவும் கவனமாக இருந்து வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும். ஏன்னா சந்திராஷ்டமம் ஏதாவது ஒரு வழியில் ஏதாச்சும் பிரச்சனையை அது கொடுத்துரும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை காலையில் எழுந்தோன்னே வணங்குங்க. அவங்களுடைய அருள் இருந்தால் எந்த கிரகங்களும் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை மூணு பதினஞ்சு நாலு பதினஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல செயலாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தலாம், சிறப்பு. அதே போல் இந்த ஓரைகளுடன் இணைத்து பயன்படுத்தினால் வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்து முயற்சிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடைபெறும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஓரநாதன் வந்து கதாநாயகன் சூரிய பகவான் தான். சூரிய பகவான் ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு இது சூரிய பகவான் ஓரை. ஆனால் சூரிய ஓரை அசுப ஓரை என்றாலும் இன்றைய நாள் என்பதால் சூரிய பகவான் சிறப்பான பலன் அளிப்பார், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது சூரிய ஓரை.
இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை, மூன்று ஓரைகள் சுப ஓரைகள் வருது. இந்த ஓரைகளை பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில் அற்புதமான பலன்களை பெற முடியும். இப்போ ஆறு டு ஏழு சூரிய ஓரை முடிஞ்சிச்சுன்னா ஏழு டு எட்டு, எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து, பத்து மணி மட்டும் சிறப்பு. அதே போல் மதியம் ஒன்று டு ரெண்டுனா ரெண்டு டு மூணு, மூணு டு நாலு, நாலு டு அஞ்சு, அஞ்சு மணி மட்டும் அற்புதமான உரைகள் இருக்குது. இரவு எடுத்துக்கினா எட்டு டு ஒம்பது சூரியோட முடிஞ்சிச்சுன்னா ஒம்பது டு பத்து, பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னெண்டு, பன்னெண்டு மணி மட்டும் சுப உரைகள் இயங்கி கொண்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏ- ஏற்படும். அதே போல் ஆண் மகனாக இருந்தால் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தால் குழந்தை பாக்கியம் பெருமுட்டும் அந்த போதை பழக்கத்தெல்லாம் நிறுத்திட்டு ஆரோக்கியமான உணவுகளை உண்டு குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சித்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். பெண்ணாக இருந்தால் உணவு கட்டுப்பாடு தேவை. அதாவது மலட்டுத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய எந்த உணவுப் பொருளும் சாப்பிடாமல் குழந்தை பாக்கியம் பெற மட்டும் நீங்கள் உணவு கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏன்னா குழந்தை பாக்கியம் பெறுறது இறைவனுடைய கையில் இருக்குது. அதுவும் இறைவன் உங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்தோம் நீங்களாக கெடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தை பிறக்கிற மட்டும் உங்களுக்கு எதாவது கெட்ட பழக்கம் இருந்துச்சுன்னா அதை நிறுத்திட்டு முயற்சித்தால் மட்டுமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ராகு காலம் மாலை நாலு முப்பது ஆறு, யமகண்டம் மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்று முப்பது, குளிகை மாலை மூணு டு நாலு முப்பது. இன்று சூலம் வந்து மேற்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். எந்த செயலை செய்தாலும் அது தீவினையே. குளிகைன்னா மீண்டும் மீண்டும் செய்ய தூண்டும் என்பது அர்த்தம். அதுக்கு நம்ம தங்கம் வாங்கினா மீண்டும் மீண்டும் வாங்க வைக்கிற அர்த்தம் இல்லை. வீடு கட்டினா வீடு மீண்டும் மீண்டும் கட்ட வைக்க அர்த்தம் இல்லை. அதையே திருப்பி திருப்பி செய்ய வைக்கும். அதுதான் குளிகன். எப்பயுமே ஒரு இருள் கிரகம் இருள் கிரகம் பலனையே தான் செய்யும். அது வெளிச்சத்தை அதால் கொடுக்கவே முடியாது. கருத்தில் கொள்ளுங்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் வீடு கிரக பிரவேசம், கல்யாணத்துக்காக நகை வாங்க செல்லுதல், இல்லை புதிதாக குழந்தைக்கு ஆடை வாங்க செல்லுதல், பிறந்த குழந்தைக்கு பால் கொடுத்தல், கணவன் மனைவி குழந்தைக்காக முயற்சித்தல், எதுவாக இருந்தாலும் இந்த குளிகை டைமில் கருத்தில் கொண்டு ராவுகால யமகண்டத்தை கூட பயன்படுத்திடலாம். இந்த குளிகை டைம் வேண்டி எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரியல. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. மாந்தியை பற்றி முழு விவரங்களும் கேரளா மட்டும்தான் தெரியும். தமிழ்நாட்டில் இப்போ தான் சிறு சிறு அளவாக மாந்தியுடைய நிலைப்பாடு வெளிப்பட்டு கொண்டு இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முழுவதுமாக நாசமாகிறது மாந்தி தான், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முழுமையாக சிறப்பாக மாற்றுவது குரு பகவான், சுக்கிர பகவான், கருத்தில் கொள்ளுங்க. அந்தந்த கிரகங்கள் அந்தந்த வேலையை நிச்சயமாக செய்யும். அதனால் இந்த குளிகை டைமில் எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியமாக இருந்தாலும் செய்யக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. சூலம் வந்து மேற்கே. கோயிலுக்கு சென்றால் இன்று மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் தசையிலேயே நம்ம சென்றால்தான் நம்மளுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். பணவரியும் பொருள் வரியும் எது இல்லைனாலும் உடல் வாதிகளும் உடல் மன சோர்வும் ஒரு தாமதமும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷபராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். சிறப்பான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான பகைகள், விரயங்கள், சண்டை சச்சரவுகள், ஒரு பயம், ஒரு அச்சம் இதெல்லாம் ஏற்படுகிற நாள். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான விரயம், பகை, சண்டை சச்சரவு, மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க மிகவும் சிறப்பான லாபத்தை என்று பார்க்கலாம். அதே போல் இறைச்சி விற்கிறவங்களும் இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் பண விரயம், தொட்டதெல்லாம் நஷ்டம், கஷ்டம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மிகவும் கவனமாக இருந்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ஒரு சிறு முயற்சி எடுத்து தான் நீங்கள் செய்தாகணும். தடங்கங்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியப்புறம் பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஆனால் எந்த செயலை செய்தாலும் முயற்சி எடுத்து தான் செய்யணும், கருத்தில் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு ஊக்கமாகவும் உற்சாகமாகவும் உள்ள மகிழ்ச்சியோடும் இந்த நாளை செலவு செய்யக்கூடிய நாள். அற்புதமான நாள் விருச்சிக ராசிக்காரருக்கு. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நன்மையான நாள், சிறப்பான நாள். உள்ள மகிழும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் பிள்ளைகளிடத்திலும் பாசம் அதிகமாக கிடைக்கும். இல்லத்திலையும் அன்புக்கு பஞ்சம் இருக்காது. சிறப்பான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமைக்கு குறை இருக்காது. அதே போல் பண தட்டுப்பாடுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. மகர ராசிக்காரர்களுக்கு இன்று பல வழிகள் பணம் வரக்கூடிய நாள். அதே போல் தொட்டதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாள், சிறப்பான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள். இன்று கணவன் மனைவியுடைய நெருக்கம் மிக அதிகமாக இருக்கும். அதே போல் அன்பும் அதிகமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சுகமான நாளாக அமைந்து உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும். சிறப்பான நாள் கும்பராசிக்காரர்களுக்கு. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சிறப்பான நாள். இந்த நாள் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒரு உற்சாகமாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு சந்தோஷமாகவும் நீங்கள் செயலில் ஈடுபடுவீங்க. நல்ல அற்புதத்தை பெறக்கூடிய நாள் இது. இந்த நாளில் எந்த ஒரு செயல் செய்தாலும் உங்களால் வெற்றி தான். இப்போ இந்த மேச ராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.